Mithunam முடிஞ்ச அளவுக்கு திங்கட்கிழமைகள்ல சிவன் ஸ்தலங்களுக்கு போய் இந்த மாதிரி வழிபாடு பண்ண பண்ண அங்க இருக்கிற பிள்ளையாரை வழிபாடு பண்ணிட்டு அங்க இருக்கிற சிவனை கடைசியா, அதாவது சிவன் ஸ்தலங்களை எப்படி வழிபாடு பண்ணணும் அப்படின்னா, முதல்ல நம்ம பிள்ளையாரை வழிபாடு பண்றோமா, அதாவது என்ட்ரன்ஸ் ஆனோன்னு ஒரு பிள்ளையார் இருக்கும், அங்க ஓம் கண் கணபதியே நமக அப்படின்னு வழிபாடு பண்ணிட்டு எல்லா தெய்வங்களையும் கும்பிட்டதுக்கு அப்புறம் தான் சிவன் கிட்ட போய் நிக்கணும். ஏன்னா சிவன் கிட்ட நம்ம எதுவும் கேட்க முடியாது, சிவன் கிட்ட போய் அந்த எனர்ஜியை தான் நம்ம வந்து கேட்க முடியும். அப்போ அங்க போய் ஓம் சந்திராய நமக அப்படின்னு வேண்டுறப்ப உங்களுடைய வேண்டுதல்கள் அப்படிங்கிறது சரியாகும். சீக்கிரம் கடன் அப்படிங்கிறத வந்து வாங்காம தடுக்கப்படும். ஒரு விஷயம்னா ஒரு விஷயம் ஃபோக்கஸ் பண்ணணும். கொஞ்சம் கொஞ்சமா கொஞ்சம் கொஞ்சமா நீங்க யாருக்கெல்லாம் கடன் கொடுத்தீங்களோ முதல் கொடுத்த கடனை வாங்க பார்க்கணும். அப்படி கொடுத்த கடனை வாங்க பார்த்தீங்கன்னா தான் உங்க கடனை உங்களால அடைக்க முடியும். சரி, நீங்க சொல்ற மாதிரி நான் வந்து சிவன் ஸ்தலங்களுக்கும் போயிட்டு தான் இருக்கேன், ஆனாலும் எங்களுக்கு கடன் தீர மாட்டேங்குது அப்படிங்கிற கேள்வி இருக்கவங்களுக்கு புதன்கிழமை சந்திரனுக்கு பால் அபிஷேகத்துக்கு பால் வாங்கி கொடுக்கறது, பால் சம்பந்த பொருட்களை வந்து தானம் பண்றது, பால் சம்பந்தப்பட்ட அன்னதானம் பண்றது, இந்த மாதிரி விஷயங்கள்லாம் நீங்க பண்றப்ப கூட உங்களுடைய கடன் அப்படிங்கிறது அடையறக்கான வழிவகைகள் அப்படிங்கிறது வரும். அந்த சந்திரன் முக்கியமா வளர்பிறை சந்திரனா இருந்துக்கிறது நல்லது.